உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T Cash and Carry La Chapelle.
வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் அறுபது வயது பெண்ணை விசாரணைக்கு அழைத்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு, காரணம் குறிப்பிடாமல் அழைப்பாணை. மாகாண சபையை நீக்கும் அனுர அரசின் முயற்சி தமிழர்களின் உணர்வை பாதிக்கும் என்கிறார் டக்ளஸ். அமெரிக்காவின் பைடன் நிர்வாக ராஜதந்திரியின் இலங்கை பயணம் டிரம்பின் பதவியேற்பிற்கு முன்னரான விஜயமாக இருக்கலாம் என தகவல். கனமழை பாதிப்புகளை ஆய்வு செய்ய சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறுவீச்சு, மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குமாறு முதல்வர் பணிப்பு. காசாவின் உணவு இருப்பு குறித்து ஐநா அபாய அறிவிப்பு, பணைய கைதிகள் குறித்த டிரம்பின் கருத்துக்கு வலுக்கும் விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள். திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த அறுபது வயது பெண் ஒருவர் ஸ்ரீலங்கா பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். எந்தவிதமான காரணங்களும் குறிப்பிடப்படாமல் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் நினைவேந்தலை மேற்கொள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள tamil மக்கள் ஒன்று கூடி மாவீரர் துயிலும் இல்லங்களில் தமது உறவுகளை நினைவு கூர்ந்தனர். இருப்பினும் ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறுவதில்லை என்பதற்கிணங்க நினைவேந்தலை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் பலர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளரான நவரத்ன ராசா அஞ்சலி தேவி என்ற பெண்ணுக்கு ஸ்ரீலங்கா பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நாளை காலை பத்து மணி அளவில் திருகோணமலை பழைய காவல்துறை பகுதியில் அமைந்துள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவிற்கு வருகை தருமாறு எழுத்து மூலமாக அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு விசாரணை தொடர்பில் எந்தவித காரணங்களும் குறிப்பிடப்படாமல் விசாரணைக்கென அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறு புதிய அரசாங்கம் வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் நினைவேந்தலை மேற்கொள்ள அனுமதி வழங்கிய போதும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் குறித்த கைது மற்றும் விசாரணைகளை மேற்கொள்வது ஈழத்தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்டு அதிகார பகிர்வை நீக்குவதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் முயற்சிக்குமாயின் அது tamil மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் செயல் என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியலமைப்பில் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் நீக்கப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறிய கருத்திற்கு tamil அரசியல் தரப்புகள் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றன. இது தொடர்பாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் கடிதம் எழுதியுள்ளார். அதில் தற்போதைய அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள மாகாண சபைகளை அடிப்படையாக கொண்ட அதிகார பகிர்வு என்பது கௌரவமான அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக tamil மக்கள் எதிர்கொண்ட அவலங்களுக்கு கிடைத்துள்ள சிறிய அளவிலான பரிகாரமாக காணப்படுவதாக கூறினார். மாகாண சபை முறைமையினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி முன்னோக்கி நகர்வதன் மூலமே tamil மக்களின் அபிலாசைகளுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தாம் கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக வலியுறுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற தேர்தலில் tamil மக்களின் கணிசமான ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ள நிலையில் மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் அரசாங்கம் ஈடுபடாது என எதிர்பார்ப்பதாக டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மேலும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்க புதிய அரசியலமைப்பு தொடர்பாக சிந்திப்பதற்கு முன்னர் தற்போதைய அரசியலமைப்பினை முழுமையாக நடைமுறைப்படுத்தி பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தார்மீக கடப்பாட்டின் அடிப்படையிலும் தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வழங்கிய உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தினை தொடர்ந்தும் பாதுகாத்து மாகாண சபைகளுக்கான தேர்தலை விரைவில் நடத்த நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவி செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். ஜோ பைடனின் நிர்வாகத்தில் காணப்பட்ட டொனால்ட் லூ அவரது பதவிக்காலம் நிறைவடையவுள்ள நிலையில் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை கருத்தில் கொண்டு பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் தமது பயணத்தை ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்காவின் உதவிச் செயலாளர் டொனால்ட் லூ எதிர்வரும் ஐந்தாம் தேதி இலங்கைக்கு செல்லவுள்ளதாக கூறப்படுகின்றது. இன்று முதல் பத்தாம் தேதி வரையான அவரது ஆசிய நாடுகளுக்கான பயணத்தின் போது இந்தியா மற்றும் நேபாளத்திற்கும் செல்லவுள்ளார். நிலையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஊழலை எதிர்த்து போராடுதல் மற்றும் மக்களுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்தல் போன்றவற்றில் அமெரிக்க இலங்கை கூட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதற்காக அவர் இலங்கைக்கு செல்லவுள்ளார். தெற்காசியாவில் உள்ள முக்கிய பங்குதாரர்களுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி பிராந்திய வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் வகையில் அவரின் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது. அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி முகாமைத்துவத்திற்கான பிரதி உதவியாளர் அஞ்சலி கவுர் மற்றும் பொருளாதார அமைச்சக அதிகாரி ரோபர்ட் கப்ரோத் ஆகியோர் இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் குடிசார் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளும் டொனால்ட் லூடனான பயணத்தில் இணைந்து கொள்ளவுள்ளனர். புதிய அரசாங்கத்துடன் உறவுகளை வலுப்படுத்தி அதன் ஊழல் எதிர்ப்பு முயற்சிகளை ஆதரித்து நிதி மற்றும் திறன் கட்டமைப்பின் மூலம் இலங்கையின் ஆட்சி மற்றும் பொருளாதார சீரமைப்பு திட்டங்களை ஆதரிக்கும் வகையில் அமெரிக்கா எவ்வாறு உதவிகளை வழங்கும் என்பது குறித்து இந்த சந்திப்புகளில் ஆராய உள்ளனர்.
இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சார்த்திகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட கால அட்டவணைகளை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பண்டிகை காலத்தை முன்னிட்டு எதிர்வரும் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு ஆகிய திகதிகளில் தேர்வுகள் நடைபெறாது எனவும் இந்த நாட்களில் அனைத்து தேர்வு நிலையங்களும் மூடப்படும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் மழையுடன் கூடிய வெள்ளம் காரணமாக ஏழாயிரத்து அறுநூற்றி மூன்று ஹெக்டேயர் விவசாய செய்கை அழிவடைந்துள்ளதாக மன்னார் மாவட்ட கமநல சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தினால் அழிவடைந்த தமது பயிர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குமாறு விவசாயிகள் அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மன்னார் இலுப்பைக்கடவை கமநல சேவை நிலையத்திற்கு உட்பட்ட ஆயிரத்து நூறு ஹெக்டேயர் விவசாய நிலங்களும் மாந்தையில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு ஹெக்டேயரும் நானாட்டானில் எழுநூற்று அறுபத்தி எட்டு ஹெக்டேயருமாக ஏழாயிரத்து அறுநூற்று மூன்று ஹெக்டேயர் விவசாய செய்கை அழிவடைந்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் காலப்போக செய்கைக்கென பதினோராயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு ஹெக்டேயர் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் நான்காயிரத்து நூற்று எழுபத்தி மூன்று ஹெக்டேயர் விவசாய செய்கை மாத்திரமே தற்போது பகுதியளவில் காப்பாற்றப்பட்டுள்ளது. விவசாய செய்கைக்காக பல விவசாயிகள் அரச மற்றும் தனியார் வங்கிகளிலும் கிராம மட்ட அமைப்புகளிடமும் கடன்களை பெற்றுள்ள நிலையில் அவற்றை மனிதாபிமான அடிப்படையில் அரசாங்கம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இலங்கையில் இணையவழி பாதுகாப்பு தொடர்பிலான செயலமர்வு மாவட்ட ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. அரசு அதிகாரிகளை உள்ளடக்கி குறித்த செயலமர்வு இடம்பெற்றுள்ளது.
இலங்கையில் அண்மை காலமாக இணையவழி மோசடிகள் அதிகரித்து வருவதுடன் கைது நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இணையவழி மோசடி சம்பவங்கள் தொடர்பில் அதிகளவான வெளிநாட்டவர்கள் கைதாகி வருவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் இணையவழி பாதுகாப்பு தொடர்பிலான செயலமர்வு மாவட்ட ரீதியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இணையவழி பாதுகாப்பு தொடர்பிலான செயலமர்வு ஒன்று இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. அரச திரைசேரியின் நிதி பங்களிப்பின் கீழாக தொழில்நுட்பத்துறை அமைச்சின் கணனி அவசர தயார்நிலை குழு நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அரசு துறைசார் உத்தியோகத்தர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான தொலைத்தொடர்பு சார்ந்த பாதுகாப்பு, கையிலக்க தொலைபேசி சம்பந்தமான பாதுகாப்புகள் மற்றும் தரவுகளை பாதுகாப்பாக பேணும் வகையில் செயலமர்வு இடம்பெற்றுள்ளது.
මේ වෙනකොටත් අපි නිකුත් කරලා තියෙනවා. ඒ වගේම.
இணையவழி பாதுகாப்பு தொடர்பிலான செயலமர்வானது இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்ட மட்டங்களிலும் உள்ள அரச நிறுவனங்கள் ரீதியாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக அதனை விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த விடயம் தொடர்பிலான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலான செயற்திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட்ட இணையவழி பாதுகாப்பு தொடர்பிலான செயலமர்வை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராட்சி ஆரம்பித்து வைத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணிப்பவர்கள் அதிகாரிகளால் அசௌகரியங்களை எதிர்கொள்ளும் பட்சத்தில் அது தொடர்பாக அறிவிப்பதற்கு விசேட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணிப்பவர்கள் கடந்த காலங்களில் அதிகாரிகளினால் அசௌகரியங்களை எதிர்நோக்கியதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வந்துள்ளன. இந்த நிலையில் பயணிப்பவர்கள் அதிகாரிகளால் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களை அறிவிப்பதற்காக தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கமைய யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாட்டு முகாமையாளர் அமரதுங்கவின் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு அறுநூற்று ஐம்பத்தி மூன்று தொள்ளாயிரத்து பதினைந்து என்ற இலக்கத்துக்கோ அல்லது வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தின் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ஒன்று தொன்னூற்றி மூன்று எழுபத்தி மூன்று என்ற இலக்கத்திற்கோ தொடர்பு கொள்ளுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் பயணிகளிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பொன்னாலையில் உள்ள வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்த இளைஞர்கள் குழு வீட்டில் இருந்தோரை தாக்க முற்பட்டதுடன் தகாத வார்த்தைகளினால் அச்சுறுத்திவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மூளாய் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் பழைய மாணவர் சங்க கணக்கினை வெளிப்படுத்துமாறு பொன்னாலை பகுதியில் வசித்து வரும் குறித்த பாடசாலையின் பழைய மாணவர் சங்க உபத்தலைவர் கோரிக்கை விடுத்து வந்துள்ளார். தொடர்ச்சியாக கணக்கறிக்கை வெளியிடப்படாத நிலையில் இது தொடர்பில் முகநூலில் குறித்த கணக்கினை பகிரங்கப்படுத்துமாறு கோரியுள்ளார். இதனை அடுத்து குறித்த உபத்தலைவரின் இல்லத்திற்குள் புகுந்த கும்பல் வீட்டில் இருந்தோரை தாக்க முயன்று தகாத வார்த்தைகளால் பேசிச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு வடமுனையில் உள்ள வீடொன்றை காட்டு யானை தாக்கியுள்ளது. வீட்டின் சுவர் இடிந்து விழுந்த போதும் இங்கு தங்கியிருந்த கணவன் மனைவி ஆகியோர் உயிர் தப்பியுள்ளனர்.
மட்டக்களப்பு பொலன்னறுவை எல்லை கிராமமான வடமுனை எல்பி கிராமத்தினுள் நேற்று இரவு காட்டு யானை புகுந்துள்ளது. கிராமத்தினுள் ஊடுருவிய காட்டு யானை வீடு ஒன்றை தாக்கியுள்ளது. இதனால் சுவரடிந்து வீழ்ந்ததை அடுத்து நித்திரையில் இருந்த கணவன் மனைவி தெய்வாதீனமாக உயிர் தப்பி அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். குறித்த பிரதேசத்தில் கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் மின்சார தூண்கள் சரிந்து வீழ்ந்துள்ளதை அடுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் காட்டு யானை புகுந்துள்ளது. சுமார் நானூறு குடும்பங்கள் வசித்து வரும் குறித்த கிராமத்தில் காட்டு யானைகளை கட்டுப்படுத்த உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருமலையில் அறுபது வயது பெண்ணை விசாரணைக்கு அழைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவு காரணம் குறிப்பிடாமல் அழைப்பாணை. மாகாண சபையை நீக்கும் அனுர அரசின் முயற்சி தமிழர்களின் உணர்வை பாதிக்கும் என்கிறார் டக்ளஸ்.
அமெரிக்காவின் பைடன் நிர்வாக ராஜதந்திரியின் இலங்கை பயணம் டிரம்பின் பதவியேற்பிற்கு முன்னரான விஜயமாக இருக்கலாம் என தகவல். கனமழை பாதிப்புகளை ஆய்வு செய்ய சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறுவீச்சு. மக்களுக்கான நிவாரண உதவிகளை வழங்குமாறு முதல்வர் பணிப்பு. காசாவின் உணவு இருப்பு குறித்து ஐநா அபாய அறிவிப்பு. பணைய கைதிகள் குறித்த டிரம்பின் கருத்துக்கு வலுக்கும் விமர்சனம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.